மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி இருந்தால்தான் தமிழக மக்களுக்கு தேவையான திட்டங்கள் கேட்டு பெற முடியும் என கள்ளக்குறிச்சி வேட்பாளர் lk sudhish தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் lk sudhish கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக தொகுதி முழுவதும் உள்ள கிராம பகுதிகளுக்கு சென்று வாக்கு சேகரித்து வருகிறார். செல்லும் இடமெல்லாம் கூட்டணி கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். நாள் ஒன்றுக்கு 25 கிராமங்களுக்கு நேரடியாக சென்று மக்களின் குறைகளை கேட்டு அவற்றை நிவர்த்தி செய்து வருவதாக வாக்குறுதி அளித்து வருகிறார். இந்நிலையில் தென்னேரிக்குப்பம் விநாயகர் கோவிலில் வழிபாடு இன்று வாக்கு சேகரிப்பை தொடங்கினார். இந்த கூட்டணி கட்சிகளின் சார்பில் lk சுதீஷுக்கு வெகு உற்சாகமான முறையில் பட்டாசு வெடித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தியாகதுருகம் ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளில் திறந்த வாகனத்தில் வாக்கு சேகரிப்பை தொடங்கினார் lk sudhish.
பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் நாளைக்கு உனக்கு இருக்கு. கொண்டாடத்தானே கொண்டாடத்தானே ஊரே காத்திருக்கு.
தொடர்ந்து தியாகதுருகம் ஒன்றியத்துக்குட்பட்ட 40க்கும் மேற்பட்ட கிராமங்களில் தொடர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார் lk sudhish. அனைத்து கிராமங்களிலும் வீதி வீதியாக சென்று முரசு சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த lk சுதீஷுக்கு கிராம மக்கள் ஆரத்தி எடுத்தும் மாலை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதிமுக விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளரும் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான குமரகுரு, தேமுதிக விழுப்புரம் மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் மற்றும் அதிமுக, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை சார்ந்த தியாகதுருக ஒன்றிய செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஆயிரக்கணக்கானோர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கொட்டு முரசு சின்னத்தில் வாக்களிக்குமாறு பொதுமக்களிடம் ஆதரவு கோரினர்.